அவர்களுக்கும் மாயாண்டி அவர்களுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய்.
இல்லை, லைன் நம்பர் வேறு சைடில் வேறு போடுங்க பெரிய ஆள்.
Disconnected.
பாடுவது அணித்தலைவர் மகேந்திரன். ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பெரியசாமி அணியினருக்கு. ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி மகேந்திரன் அணியினருக்கு.
Clear.
Ajay தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகள். பாடுவது பெரியசாமி. பெரியசாமி தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் அஜய். ரைட் அவுட், ஒரு வெற்றி புள்ளி பெரியசாமி அணியினருக்கு. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் அவர்களை எதிர்த்தாடும் பெரியசாமி அணியினரும் மூன்று வெற்றி புள்ளிகள். மகேந்திரன் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை நான்கு, பெரியசாமி அணியின் எண்ணிக்கை மூன்று. அடுத்தபடியாக ஆடவிருக்கும் அணியினர் விஜய் தலைமையில் விஜய், கார்த்திக், ஜெய்சன், நிசாந்த், ஆனந்த், சிவஜோதி, ஜோஸ்வா. அவர்களை எதிர்த்தாடும் அணியினர் துறை தலைமையில் துறை, கனகராஜ், சூர்யா, பி பெரியசாமி, மேசக், சிவகணேஷ், தங்கமணி. இரு அணி வீரர்களும் தங்கள் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும். பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி.
பாடுவது அணித்தலைவர் மகேந்திரன். மகேந்திரன் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி.
களையாத களையாதடா.
மகேந்திரன் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. பாடுவது அஜய்.
இவன் சுந்தர மாதிரி காலதான் உள்ள கொண்டு சொல்லுறான்ல.
ம் ம் ம்
இந்த சுந்தர் காலை உள்ள கொண்டு இப்ப இதே அப்படின்னு இது ஊர்
அது அதை பிடிக்க முடியாது, உருவிட்டு வந்துடுவான். இது உருவாது.
அஜய் தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகளை தட்டி சென்றுள்ளார். பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி.
களைச்சு விடு, களைச்சா இல்ல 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 களைச்சு விடு, களைச்சு விடு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், விட்டுரு.
பெரியசாமி தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை தட்டி சென்றுள்ளார். பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய். சூப்பர் டாக்கிள் இரண்டு வெற்றி புள்ளிகள் பெரியசாமி அணியினருக்கு.
நீ ஏன் உள்ள போய் விழுகிற?
இல்ல லோன் வைக்காம விட்டு உள்ள போய் ஆள விடுற அறிவு இருக்கால.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெரியசாமி அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பாடுவது சுந்தர்.
மஞ்சமணி வை, மஞ்சமணி
பாடுவது அணித்தலைவர் மகேந்திரன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. எங்க போற? வாயில வசம்படுத்தி தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை துப்பிடா. எடுபட்டவனை போகும்போது எங்க போற கேட்கிற விளங்குமா?
சுத்துறான், உள்ள சுத்துறான், காலை வச்சுக்கலாம் வெளியே
சூப்பர் டாக்கிள் இரண்டு வெற்றி புள்ளிகள் பெரியசாமி அணியினருக்கு.
வெளியே நல்லா இருக்கும்.
இரு அணி வீரர்களும் தலா எட்டு வெற்றி புள்ளிகளை பெற்று சமநிலையில் உள்ளனர். பாடுவது பெரியசாமி அணியிலிருந்து சுந்தர்.
கவனம் கவனம் செதறும்.
சுந்தர் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுள்ளார். அணியின் எண்ணிக்கை ஒன்பது.
இந்த வாரம்லாம் சுந்தர் இவனை தான் நிற்க சொன்னான். இவன் தான் ஒரு இருக்காது.
ம் வெங்காயமா?
ஆ வெங்காயம்
ஒரு வெற்றி புள்ளி மகேந்திரன் அணியினருக்கு. மறுபடியும் சமநிலை. தலா பெற்றுள்ளனர் இரு அணி வீரர்களும்.
ரொம்ப அம்சம் நம்மளும் செயலும் நல்லா இருந்தா கண்ணு பண்ணு மாதிரி ஆகி அது வேக காரியம்.
பேர்
பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி.
இது விட பிரஷர் உங்களுக்கு.
ஏழு வாக்குவாதம் பண்ணாதங்க.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு
பெரிய மகேந்திரன் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. அணியின் எண்ணிக்கை பத்து. பெரியசாமி அணியின் எண்ணிக்கை பதினொன்று.
ஈச் ஒன்
ஏ வரட்டும், அவங்க சொல்லட்டு, அவங்க சொல்லட்டு, அவங்க சொல்லட்டு.
ஈச் ரைட்டு.
இல்லை வாக்குவாதம் பண்ண
பெரியசாமி அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய்.
கால் கொடுத்தா வர.
காலை தான் வர மாட்டேங்க வெளியே.
ஆ
பெரியசாமி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. ஆடுவது பெரியசாமி. பெரியசாமி அணியின் எண்ணிக்கை பதிமூன்று, மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பதினொன்று.
ஏடா தாச்சா
கரெக்டாக நீ சொன்னால அடிக்கணும்னு.
இவனுக்கு சென்ட்ரி ஏம் பண்ணி அடிக்க முடியாது.
ம்
அவன் அந்த கார்னர் ஏம் பண்ணி தான் அடிக்கான். பெரியசாமி அவுட்டு. பெரியசாமி அவுட்டு தான்
ஒரு வெற்றி
ஒன்று தானே,
ஆ
புள்ளி மகேந்திரன் அணியினருக்கு.
ஒன்று தான்.
பெரியசாமி தொட்டு
பாடுவது சுந்தர். பெரியசாமி அணியிலிருந்து சுந்தர். Raider out. Mahendran அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் பெரியசாமி அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
டப்ஸு டப்ஸு பனியனை பிடிக்கூடாதுன்னு சொல்லு.
Raider out.
ஜெர்சி எப்படி கூட
வீரர்களே, பனியனை யாரும் பிடிக்க வேண்டாம். பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி.
Side change.
Time வந்து பத்து பதினாலு.
அந்த டைம் இல்லை.
அந்த டைம் இல்லைம்மா.
பெருமாளே இப்போ வாங்கிட்டு வந்து சொல்லுங்க. ரூபனுங்க எங்க
பாடுவது பெரியசாமி அணியிலிருந்து விமல்.
ம்.
அங்க தெரியாது ஒன்றும், நீங்க தான் வைக்கணும். அங்க குத்து மதிப்பா தான் வைப்பாங்க. நீங்க அப்படி போய் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கணும் கையில.
அவுட் பிச்சுடுவோம். நாங்கள் தான் மாடியில் விளையாட்டு அப்படி விளையாட மாட்டோம். தொட்டுட்டு ஒரு இடத்துக்கு வந்துடுவோம். இப்போ எங்களை பிச்சுட்டவொடனே பத்து நிமிஷத்துக்குள்ளே நாங்கள் வெளியே வந்துடணும், இல்லாட்டி அவுட்.
பாடுவது பெரியசாமி அணியிலிருந்து சுந்தர்.
லாக் ஆஃப் பண்ணி போட்டு டைம் ஓடுது.
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி மகேந்திரன் அணியினருக்கு. பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய். இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெரியசாமி அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி. பெரியசாமி தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய். அஜய் தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளி. பாடுவது பெரியசாமி அணியிலிருந்து சுந்தர்.
பாயிண்ட் சொல்லுங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெரியசாமி அணியினர் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
இப்போ தானே போகுது டீமு சும்மா.
ம் நாலு பாயிண்ட்டு எந்த போயிட்டாங்க.
ஆ ஆ
அதான் மொட்டை உள்ள போய்
பெரியசாமி அணியின் எண்ணிக்கை இருபது, மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பதினாறு. பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய்.
சின்ன பையன் டக்கு டக்கு டக்குன்னு.
அந்த லோன் விளாட்டா கரெக்டாக போயிட்டுருக்கும்.
ஆ இல்லை ஒன் சைடு பேரும் ஒன் சைடு பேரும் இருந்தா நம்மளை மேட்ச் உட்காந்துட்டு.
ஒன் சைடு எப்படி போகும்?
ஆ
எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சைடு மூணு மூணு பேர் போட்டிருக்கலாம் கரெக்டாக.
அஜய் தனது அணிக்காக ஒரு வெற்றி.
உனக்கு பின்னால இருக்கலாம் கேட்பேன்.
பாடுவது அணித்தலைவர் பெரியசாமி.
சரணாவே இருந்துட்டான். முஸ்லிம் முஸ்லிம் அவன் ரெண்டு பேர் போயிட்டு.
ரெண்டு பேர் வெளியே வா.
ஆமாம், அவன் சரணா சும்மா நிற்கணும். சரணா அவனே இழுத்துட்டு போயிட்டான் யோகராஜும் சேர்த்து. நீ நம்மளும் வா வழி போக.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில் மகேந்திரன் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் பெரியசாமி அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பெரியசாமி தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகள். பெரியசாமி அணியின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு, மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பதினேழு. பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய்.
வம்பா ரெண்டு பாயிண்ட் வெளியே போயிட்டு போயிரு.
பாடுவது பெரியசாமி அணியிலிருந்து சுந்தர்.
லைன்ல போய் கொள்றான்.
தேவையில்லாமல் விள்றானு பாரு.
சுந்தர் தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகள். மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பதினேழு, பெரியசாமி அணியின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு. பாடுவது அணித்தலைவர் மகேந்திரன்.
ம் அதான் நம்ம அஞ்சு நிமிஷம் வந்துவா.
பெருமாள் ரைடு முடிஞ்சோன்னா அஞ்சு நிமிஷம் சொல்லி கரெக்டாக இருக்கும்.
இப்பதான் டைமே பார்க்கலையே. இல்லை ரைடு வந்து ரொம்ப நேரம் ரைடு இருக்காங்க, ரொம்ப நேரமா.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இறுதி ஐந்து நிமிட ஆட்டம். பெரியசாமி அணியின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு, மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பதினேழு.
முத்துரம் வந்துக்கான் பாலு.
ம் எல்லாம் முத்ரா வந்திருக்காங்களே.
முத்துரு
பெரியசாமி தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை தட்டி சென்றுள்ளார்.
பெருமாள்
இந்த விளையாட்டுப் போட்டிக்கு வருகை தந்திருக்கும் முத்துத்துரை அவர்களை வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாடுவது அஜய்.
ரெண்டு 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 சுந்தர் ஒன்று ரெண்டு ரெண்டு தான் ரெண்டு தான் ரெண்டு ரெண்டு
மகேந்திரன் அணியின் எண்ணிக்கை பத்தொன்பது, பெரியசாமி அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து.
முடியல, காலை பிடிச்சி தூக்கல.
பிடிங்கல.
இல்லை இல்லை அவன் தொடல. யோகராஜா யோகராஜா சொல்லி போ, யோகராஜா சொல்லி. எல்லாம் போட்டு
எந்த டைம் வின்னர் ஆகணும்? ஏய், எத்தனை டைம் தான் வின்னர் ஆகணும்?
பெரியசாமி தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகளை தட்டிச் சென்றுள்ளார். பாடுவது மகேந்திரன் அணியிலிருந்து அஜய்.
ரெண்டு தான்.
அஜய் தனது அணிக்காக இரண்டு வெற்றி புள்ளிகள். தனி மூன்று நிமிட ஆட்டம். பெரியசாமி தனது அணிக்காக ஒரு வெற்றி புள்ளியை தட்டிச் சென்றுள்ளார். Time out taken by Periyasamy அணியினர். தங்கமணி. இரு அணி வீரர்களும் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
அந்த ரூம்ல வச்சிருப்பா.
பாடுவது அஜய்.
ஓ தள்ளு பயிர் பயிர். ஆ ஆ அப்பா ஆ நல்ல டைப்பா. ஏ மேலே
ரைட் அவுட். ஒரு வெற்றி புள்ளி பெரியசாமி அணியினருக்கு.
லாஸ்ட் ரெண்டு நிமிஷம்.
பெருமாள்னே. ஏ அப்படியே மூணு பாயிண்ட் எட்டு போனா ஆறு எட்டு போனா கரெக்டாக இருக்கும்.
ரைட் முடிஞ்ச பிறகு சொல்லு கரெக்டாக. ரைட் முடிஞ்ச பிறகு ஒரு நிமிஷம்.
ஐந்தாச்சு தானே?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இறுதி ஒரு நிமிட ஆட்டம். பாடுவது சுந்தர்.
பனியனை பிடிக்காதங்களே.
கையில் அதுதானே இப்போ சிக்குது.
ஆமாம்.
சுந்தர் தனது அணிக்காக டூ பிளஸ் டூ நான்கு வெற்றி.
பத்து பாயிண்ட் ரேட்டிங் ஆச்சு, ஒன்றும் செய்ய முடியாது.
நடைபெற்று முடிந்த போட்டியில்.